ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா தமிழில் யூனிட் 5 பார்க்கலாம். உவமை மற்றும் உருவகம் பற்றி தான் பார்க்குறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். உவமை மற்றும் உருவகன்ற டாப்பிக்கில் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி கொஷினில் கேட்ட கொஷின் ஆன்சர் இப்போ ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டாபிக் வந்து இதே வீடியோவில் ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க உவமை மற்றும் உருவகம் அதையும் வந்து ஒன்றாவே நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட உவமை மற்றும் உருவகம். அமுதமொழி, அமுதமொழி அப்படின்றது உவமை. உருவகங்கிறது இதை அப்படியே வந்து பின்னாடி இருக்கிற சொல்ல முன்னாடியும் முதல்ல இருக்கிற சொல்ல கடைசி நீங்கள் மாற்றி எழுதுவீங்க. ஸோ மொழி அமுதுங்கிறது உருவகம். உங்களுக்கு ரெண்டுக்கும் கன்ஃபியூசன் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே சொல்லி பாருங்கள். அமுத மொழிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? அமுதம் போன்ற மொழி. கயற்கண் அப்படிங்கிறத கயல் போன்ற கண். கயல்னா என்னது? மீன். தேன் தமிழ்ங்கிறத தேன் போன்ற தமிழ். பூ விரல்ங்கிறத பூ போன்ற விரல். இந்த மாதிரி நம்ம சொல்லி பார்க்கும்போதே தெரியும். போன்றங்கிற உவம உருவு வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதுதான் வந்து உவமை. ஸோ உருவகத்தை வந்து நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். கண் கயல்னா கண்ணை மாதிரி கயல் இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். கண்ணு மாதிரியே மீன் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டோம். மீனை போல தான் கண் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ உவமைக்கும் உருவகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஸோ இப்போ பார்க்கலாம். அமுதமொழி, அதுக்கு ஏற்ற உருவகம் என்னது? மொழி அமுது. கயற்கண், கண் கயல். தேன் தமிழ், தமிழ் தேன். பூவிரல், விரல் பூ. மதிமுகம், முகமதி, மதி போன்ற முகம் சொல்லுவாங்க. மதினா என்னது? நிலவு. நிலவை போல முகம் இருக்குன்னு சொல்கிறது தான் வந்து உவமை. முகமதிங்கிறது உருவகம். மலரடி, மலர் போன்ற அடி. அடினா என்னதுங்க? பாதத்தை குறிக்குது. பாதம் வந்து மலரை போல மென்மையாக இருக்குன்றதை தான் வந்து உவமைப்படுத்துகிறாங்க. ஸோ மலரடிங்கிறது உவமை, அடிமலருங்கிறது உருவகம். முத்துப்பல், முத்தை போல பல் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஸோ முத்துப்பல், பல் முத்துங்கிறது உருவகம். விற்புருவம், புருவம் வந்து எப்படி இருக்கான்? வில்ல மாதிரி இருக்கான். வில்லு இருக்கு இல்லையா, வில்லு மாதிரி வளைவாக இருக்குன்றதான் சொல்கிறாங்க விற்புருவம். ஸோ புருவ வில்லுங்கிறது உருவகம். மலர் பாதம், மலரை போல பாதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ மென்மையாக இருக்குது அப்படின்னு உவமைப்படுத்தி சொல்கிறாங்க. ஸோ மலர் பாதம்ங்கிறது உவமை, பாத மலருங்கிறது உருவகம். ஸோ அகைன் சொல்லிடலாமா? அமுதமொழி, மொழி அமுது, கயற்கண், கண் கயல், தேன் தமிழ், தமிழ் தேன், பூவிரல், விரல் பூ, மதிமுகம், முகமதி, மலரடி, அடிமலர், முத்துப்பல், பல்முத்து, விற்புருவம், புருவவில், மலர்பாதம், பாதமலர். இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட உவமை மற்றும் உருவகம். நெக்ஸ்ட்டு புத்தகத்தில் கொடுக்கக்கூடிய உவமை மட்டும் நெக்ஸ்ட்டு தனியாக எடுத்திருக்கேன். மலர் அடி, கடல் தானை, மலர்கை, மறைமுகம், மலை அலை, குகை முகம், தேமாங்கனி, மலர்விழி, மலர்பாதம், தாய் தமிழ். இது எல்லாமே என்னது?
உவமை. மலரடி, கடல் தானை, மலர்க்கை, மறைமுகம், மலையலை, குகைமுகம், தேமாங்கனி, மலர்விழி, மலர்பாதம், தாய் தமிழ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய உருவகம் பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டனுங்க. இதில் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். இந்த ஒரு வீடியோவே போதும், கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். வியர்வை வெள்ளம், பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர், காலத்தச்சன், தமிழ்தாய். ஒளியமுது, வாழ்க்கை போர், காலத்தச்சன், தமிழ்தாய், வாய்ப்பவளம், கண்மலர், முத்திக்கனி. இது எல்லாமே என்னது? உருவகம். அகைன் சொல்லலாம். உருவகம் எதது? வியர்வை வெள்ளம், பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர், காலத்தச்சன், தமிழ்தாய், வாய்ப்பவளம், கண்மலர், முத்திக்கனி. இது எல்லாமே என்னது? உருவகம். ஸோ இந்த வீடியோவில் உவமை மற்றும் உருவகம் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கதும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்கன்றதையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கோடு நான் வர்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.